ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மேசராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஆமாங்க, நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் பெற்றிருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்றத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த நவம்பர் பன்னெண்டுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னென்ன வகைகளில் மாற்றங்கள் இருக்குது, ராசியின் அடிப்படையில் மட்டும் கிடையாது, நட்சத்திர ரீதியாகவும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியது மேஷம் ராசி. இந்த மேச ராசி பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுங்க. ஸோ இந்த மாதம் நவம்பரில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துட்டு அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு நவம்பரில் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், ரணருணு ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சப்தமஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்ரம் பெற்று இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் கூடவே ராகு பகவானும் இருக்க போறாரு. இந்த கிரக நிலைகள் இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு என்னென்ன வழிகளில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் எதுவும் இருக்கா அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தம் கண்டிப்பாக நீங்கும். ஆனால் ஏழரை சனியானது உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. ஸோ ஏழரை சனி இருக்குது அப்படின்றத எப்போதுமே நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. அது வந்து நமக்கு பிரச்சனைகள் எப்படி கொடுக்கும்னா ஒரு விரைய செலவுகளை வந்து கொடுக்கும். அதனால் வண்டி வாகனங்களில் போகக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க, அது நல்லது. விரைய செலவு அப்படிங்கும் பொழுது நமக்கு எப்படி வேணாலும் வரலாம். இருந்தாலுமே இந்த விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றலாம். அது நம்முடைய திறமை. அது நமக்கு அந்த திறமை இருக்குன்னா நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் பணத்தேவை உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா பணத்தேவை உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் திறமையாக கையாண்டுருவீங்க, சமாளிச்சிடுவீங்க. உங்களால் அதெல்லாம் முடியும். எப்படியோ ஒன்று எதையோ ஒன்று பண்ணி அந்த டைமுக்கு அந்த காசு கையில் வர மாதிரி பார்த்துப்பீங்க. ஸோ தொழில் வியாபாரம் இதிலெல்லாம் நெருக்கடியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட எல்லாத்தையும் தாண்டி சமாளித்து முன்னேற்றமும் அடைய முடியும். அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. தொழில் வந்து டல்லாக இருக்கே, நல்லா நடக்கலையே, என்ன பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். எது நடந்தாலும் எப்படியோ ஒன்று சமாளிச்சிடுவீங்க. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட்டுக்க தேவையில்லை. இதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்யணும். அந்த பணிகளில் நீங்கள் எப்போதும் வந்து அலட்சியம் மட்டும் காட்டக்கூடாது. அலட்சியம் காட்டிட்டீங்க அப்படின்னா எல்லாம் தப்பாக போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையில் நிரந்தரம் இல்லாமல் போயிடும். ஸோ பார்த்து கவனமாக வேலை செய்யுங்க. குடும்பமும் உங்களுக்கு சுமூகமாக தான் இருக்கும், பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது.
இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா கூட கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. பெரிய அளவில் நீங்கள் பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ அதுக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் தான் அவங்கள அவங்களுடைய போக்கிலே வந்து விட்டு பிடிங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. இதே நீங்கள் அவங்கள உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு சில விஷயங்களை செஞ்சு ரூல்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். அவங்களுக்கும் வந்து நல்லது கிடையாது, உங்களுக்கும் நல்லது கிடையாது. நல்லா பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா நல்லது செய்கிற மாதிரியே தான் இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு, ஆனால் அது நமக்கு கெட்டதாக இருக்கும். அதனால் பார்த்து சூதானமாக நடந்துக்கணும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எல்லாமே இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் மெத்தனமாக தான் இருக்கும். அசால்ட்டாக வந்து படிப்பீங்க. ஸோ தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காது படிக்கிறதுல, ஜாலியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக வந்து படிங்க. அதுக்காக கல்வியில் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்லாம் பயப்படாதீங்க. கல்வியில் முன்னேற்றம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கவனமாக படிக்கணும். ஸோ இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் என்ன பலன்கள் கிடைக்க போகுது மேசராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பொதுவாக பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். ஸோ இப்போ வாங்க நம்ம அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் ஒரு குறிக்கோளை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு அதை வந்து எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஸோ உங்களுடைய பேச்சு திறமை இந்த டைமில் இன்னுமே வந்து அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்து முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் உங்களுக்கு முக்கியமாக யாராவது ஒரு பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைக்கும், அவங்களுடைய அறிமுகம் இருக்கும். ஸோ அவங்கள வந்து நீங்கள் அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய உதவி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க, நல்ல பிரபலமானவங்களுடைய உதவி கிடைக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வந்து மாற்றம் அடையலாம். ஸோ அதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படின்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்கு யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு நபர் உங்கள் கூடவே இருக்க போகிறாங்க. உதாரணமாக அது யாராக வேணால் இருக்கலாம். உங்கள் அம்மா அப்பா அம்மாவாக இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம். ஸோ யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. இந்த டைமில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பகைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த டைமில் விலக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழில் வியாபாரம் எல்லாம் நீங்கள் விரிவாக்கம் செய்யலாம்.
இவ்வளோ நாளாக செய்யாமல் இருந்துட்டு இப்போ செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வந்து இருக்காது. அப்படியே இருந்தாலும் தொல்லை தராது, அது பாட்டில் அது இருக்கும். போட்டிகள் எது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட இப்போல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் தனி ராஜாவாக வந்து செயலாற்ற போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துடுவீங்க. அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் உழைப்புக்கான பலன்களை அடையாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அது அதுவும் நவம்பர் பன்னெண்டுக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு உழைப்புக்கான பலன் கிடைக்க போகுது. உங்கள் மீதான மதிப்பு உயர ஆரம்பிக்கும். மற்றவர்களுடைய பார்வையில் நீங்கள் உயர்ந்து இருப்பீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலாளர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. மேசராசி நேயர்களுக்கு ப்ளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான், கோபம்தான். அந்த கோபமே ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அந்த கோபம் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு தீமைகளை கொடுத்துடும். அதனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. தன்மையாக இருங்க. தன்மையாக பேசுனீங்க அப்படின்னாவே போதும், நிறைய காரியங்களை உங்களால் வெற்றி அடைய முடியும். அதே போல் எதிர்பாராத செலவும் இருக்குது. ஸோ பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு நவம்பர் பன்னிரெண்டுக்கு அப்புறமா குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ளே அன்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். வீட்டில் எவ்வளோ குடும்ப பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் தீர்ந்து போயிடும். குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எல்லாம் சரியாக போயிடும். அதே போல் பிள்ளைங்க மூலமாக உங்களுக்கு இந்த டைமில் பெருமை கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேரை பிரபலம் அடைய வைப்பாங்க. ஸோ அவங்க மூலிமா நீங்கள் வந்து பெருமைப்படுவீங்க. அதே போல் பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா சாமர்த்தியமான பேச்சு கிடைக்கும். இந்த சாமர்த்தியமான பேச்சால் தான் உங்களுடைய பல காரியங்களை நீங்கள் வந்து சாதிக்க முடியும். அதே போல் கடனும் உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பிரச்சனையெல்லாம் பெருசாக எதுவும் தொல்லை தராது. தொழில் தொடர்பாக ஒரு சில நேரங்களில் வீணாக அலைய வேண்டி இருக்கும். புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாம் சிறப்பாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கும். ஏதாவது என்ன பிஸ்னஸ் வேணால் நீங்கள் செய்யலாம். இந்த டைமில் தொழில் நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகரவும் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த மேசராசிக்காரர்களுக்கு ராசியை பொறுத்து எப்படி இருக்குது, நட்சத்திரத்தங்கள் பொறுத்து எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இருந்தாலும் இந்த நவம்பர் பன்னிரெண்டுக்கு அப்புறமா சின்ன சின்ன கிரக மாற்றங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களை வந்து எந்த விதமான தவறுதலான ஒரு நிலைக்கும் கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த எளிமையான வழிபாட்டை மட்டும் செய்துக்கோங்க. இது போதும். இதை செய்தாலே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து கிடைச்சிடும். பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிபராசக்தி அன்னையை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆலயத்துக்கு போயிட்டும் வரலாம், இல்லை வீட்டில் இருந்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ இதை பதிவு பார்த்துட்டு இருக்கும் பொழுது அன்னையை ஆதிபராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரம் ஆதிபராசக்திக்கான அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் எழுதினாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க.
வரக்கூடிய நவம்பரில் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் இருக்குது. நவம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். ஸோ சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த முக்கியமான விஷயங்களையும் செய்யக்கூடாது. அதிக பயணங்களை எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மூன்று நாட்களில் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த நவம்பரில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களும் இருக்குங்க. நவம்பர் மூணு, நாலு, முப்பது இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள். இதில் உங்களுடைய முக்கியமான முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்கலாம், முக்கியமான விஷயங்களை செய்யலாம். புதுசாக எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல நாள். இதில் செய்யும் பொழுது உங்களுக்கு அது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், சிறப்பான ஒரு விரிவாக்கத்தையும் கொடுக்கும், எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். ஸோ இந்த பதிவில் மேசராசி நேயர்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் பார்த்துருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயோ சரி, உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலையோ சரி, உறவினர்கள் மத்தியிலையோ சரி, யாருக்கு மேசராசி இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறையை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஏன்னா ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மற்றபடி பெரிய பெரிய பரிகாரங்கள் எல்லாம் செய்ய முடியாமல் இருக்கலாம், வெளியில் வேற எங்கேயும் போய் செய்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்னதாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்கிறதே போதும் தான், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.